இப்போல்லாம் காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களுக்கு லீவுன்றதுனால ஆட்டோமேட்டிக்காக ஒரு லேசினஸ் உடம்புல வந்துடுது. அதனால வீடியோவும் எடுக்க முடியல. காலையில் என்னென்ன சமைச்சேன்றதை மட்டும் நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். காலையில் சாதம் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் முட்டை தொக்கு வச்சுருந்தேன். ஊர்லேருந்து தம்பி வந்திருக்காங்க, அதனால் கொஞ்சம் முட்டை எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அதுக்கப்புறம் ரசம் வச்சுருந்தேன், பருப்பு ரசம் வச்சுருந்தேன். இதுதான் இன்றைக்கி லஞ்சுக்கு எல்லாமே பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். ரசமும் எனக்கு சூப்பராக இருந்தது. அப்புறம் பசுப்பால் வந்து காய்ச்சி அதையுமே உர குத்தி வச்சுருந்தேன். வெயில் நாளெல்லாம் இவங்க தயிர் இல்லாமல் சாப்பாடு இறங்காது, அதுக்காக அதை உர குத்தி வச்சுட்டேன். லஞ்ச் பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், லஞ்ச் எடுத்துகிட்டு போகணும். காலையில் சாப்பிட்றதுக்கு கார சட்னியும் இட்லியும் செஞ்சு வச்சுருந்தேன். அவசர அவசரமாக அதை பேக் பண்ணி லஞ்சுமே எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டேன். ஈவினிங் நடந்ததை கொஞ்சம் நான் ஆட் பண்ணியிருக்கேன் பின்னாடி, ஏன்னா வந்து அதுவுமே ஃபுல் ஃப்ளெஜ்டாக எடுக்க முடியல. இன்றைக்கி கொஞ்சம் பிஸியான ஷெடியூலில் போச்சு. லஞ்ச் எடுத்துகிட்டு அப்புறம் ஆஃபீஸ் கிளம்பி போகும்போது கூழ் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா காலையில் கார சட்னி ஏதாச்சும் வேலை பார்க்கும், உடம்புக்கு குளிர்ச்சி ஏதாவது சாப்பிட்டா தான் அதை பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு.
வாட்டர் பாட்டில் அதில்
இன்றைக்கி வந்து நார்மலாக எடுத்துகிட்டு போகிற டப்பா இல்லாமல் வேறு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போயிருந்தேன். இதில் தான் கூழ் வாங்கிட்டு போயிருந்தேன். பதினஞ்சு ரூபா தான் இந்த வாட்டர் பாட்டிலில் நிறையா கொடுப்பாங்க. நம்ம என்ன சைட் டிஷ் கேட்குறோமோ கொடுப்பாங்க. நிறையா ஐட்டம்ஸும் வச்சுருப்பாங்க இந்த அம்மா கிட்ட. யாராவது இந்த பக்கம் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது நிறைய பிடி.
கூழுமே ரொம்பவே நல்லாவே இருக்கும்.
ஒரு மாங்காவும் ஒரு மிளகாவும்.
யூஸ்வலாக நான் இங்கே தானே வாங்குவேன், உங்களுக்கே தெரியும்ல. இன்றைக்கி எனக்கு வந்து பிரண்டை துவையலும் அப்புறம் மாங்காவும் பச்சை மிளகாய் எண்ணெயில் உப்பு போட்டு ஊற வச்ச பச்சை மிளகா இருந்தது, அதுவும் தந்தாங்க.
ஒரு மிளகா.
இந்த பச்சை மிளகா வந்து எனக்கு பிடிக்கும், அதனால் கொடுத்தாங்க. நான் என்ன கேட்குறேனோ அதை வச்சுருவாங்க. இது போதும் நான் சொன்னதுனால இதோட வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமும் நிறையா இருந்தது. இன்றைக்கி ஒரு சேஞ்சுக்காக ஆஃபீஸ்க்கு சாரீ தான் கட்டிட்டு போயிருந்தேன். எனக்கே நல்லா இருந்த மாதிரி இருந்தது. ஆஃபீஸ் முடிச்சுட்டு ஈவினிங் வர்றதுக்குள்ளேயே வந்து வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சு, மாமியார் கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் அவசர அவசரமாக வீட்டுக்கு வர மாதிரி இருந்தது. வந்து நேராக வந்து மாமியார் வீட்டுக்கு தான் போயிருந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும் அப்படின்ட்டு. ஜுரம் தான் அடிச்சுது, பாடி டீஹைட்ரேட் ஆகிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. தண்ணி அதிகமாக குடிக்காதனால வர பிரச்சனை. வெயில் நாளையில் நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க நீங்களும். நேராக நான் தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போயிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணாங்க. இன்ஜெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு, சரி அவங்களுக்கு டிஃபன் செய்யணுமேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ணல. ஏன்னா டைம் ஆகிடுச்சு. நான் ஆஃபீஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரும்போதே மணி ஏழரைக்கு மேலே ஆகிடுச்சு. இன்ஜெக்ஷன் வேறு பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு உடனே சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி எடுத்து ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா இன் இட்லி சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கஞ்சி சாப்பிட்றீங்களான்னு கேட்டால் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. யூஸ்வலாக அவங்களுக்கு கஞ்சி பிடிக்காது, அதனால் அதை சாப்பிட மாட்டாங்க. சட்னி இருந்தது, கார சட்னி, அதுவே சாப்பிடுவாங்க. கொஞ்சம் உரப்பாக ஏதாவது சாப்பிட்டா நல்லாயிருக்கும்ல உடம்பு சரியில்லைன்னா, அதனால தான். மாமியார் அத்தைன்னு சொல்லாமல் மாமியார்னு சொல்கிறேன் அப்படின்னு சில பேர் வந்து சொல்கிறீங்க. அது வந்து அப்படி தான் எங்களோட பாண்டு. பெருசாக கொஞ்சிக்கிற அத்தை அம்மா அப்படி இப்படின்னு கொஞ்சிக்கிற பாண்ட் கிடையாது. ஆனால் எனக்கு அவங்கள பிடிக்கும், அவங்களுக்கு என்ன பிடிக்கும், இது எங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணுற ரிலேஷன்ஷிப் கிடையாது. ஆனால் எனக்கு ஒன்றுனா அவங்க வருவாங்க, அவங்களுக்கு ஒன்றுனா நான் வருவேன். அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் தான் பிடிக்கும் எனக்கு இந்த பாண்டும். அப்புறம் கடகடன்னு இட்லி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெஃப்ரெஷ் ஆகவே போயிருந்தேன். என்னதான் நம்ம பிடிச்சி பிடிச்சி கட்டினாலும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு மேலே இதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது மாற்றினா தான் ஒரு நல்ல உயிரே வருதுன்னு நானும் யோசிப்பேன். நிறைய பேர் எப்படி ஃபுல் டே த்ரூ அவுட்டாக சாரீ வியர் பண்ணுறாங்கன்ட்டு. நமக்கெலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்குள்ளேயே வந்து சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. அவங்களுக்கு வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். கொடுத்து அனுப்பிச்ச கையோட நாங்களுமே சூடாக இட்லியும் கார சட்னியும் வச்சு சாப்பிட்டு இந்த நாளை வந்து முடிச்சிட்டோம். நாளைக்கு லீவுன்றதுனால இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தூங்கி எழுந்துக்கிற மாதிரி இருக்கும். வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.